திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டு வர்க்கும் எரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் சர்வம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நாம இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல செப்டம்பர் மாத பழங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிம்ம ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பழங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அஷ்டமசனி நடந்துகிட்டு இருக்கு அதே போல ராசிக்குள்ள கேது இருக்கு ரெண்டுமே பாத்துட்டீங்கன்னா நிறைய விஷயம் தடைகளை தாமதத்தை தான் இருக்கும் இப்போ ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியனும் உள்ளயே இருக்கார் கேதுவோட நிற்கிறார் உங்க ஜாதத்துல சூரியன் கேது சேர்க்கை இருந்தால் கடுமையான பித்திரு தோஷம் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ இந்த காலகட்டங்கள்ல பித்திருக்கள் வழிபாடு செய்வது என்பது ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும் அந்த தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்போ இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதம் ஒரு மன விரக்தியை ஏற்படுத்தி கொடுக்கிறது அடுத்த கடத்துக்கு மூவ் பண்ண முடியாம இருக்கிறது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிற எல்லா மன உளைச்சலையும் இந்த சூரியன் கொடுப்பார் இப்ப இந்த சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு வந்தார் அப்ப பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க பதினாறாம் தேதிக்கு மேல தனஸ்தானத்துக்கு வரும்பொழுது காசு வனம் சொத்து சேர்க்கை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்போம் பொருளாதார வளர்ச்சி உண்டு பண வரவு உண்டு அந்த குழப்பம் எல்லாமே விலகிடும் அதே போல பாருங்க புதனும் உங்களுக்கு பணம் மற்றும் லாபம் ரெண்டையுமே கொடுக்கக்கூடியது இருக்கிறார் பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் வீட்டுக்கு வருகிறார் லாபஸ்தானாதிபதி அவர் அப்ப புதன் வந்து இங்க ஆட்சி உச்சம் பெறுகிறார் சூரியன் புதன் லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இவங்களும் சொல்லக்கூடிய ரெண்டு பேருமே இங்க நிற்கும் பொழுது இந்த பதினாறாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு நல்ல காலம் பண வரவு பொருளாதாரம் அடுத்த கட்டத்துக்கு உண்டான வா வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுப்பார் கொஞ்சம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுமையா இருந்துக்கணும் ஏன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறது ஏன்னா கேதுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ப கிரகம் தடையை கொடுக்கறது அழிக்கிறது இருக்கிறதுல பெரிய கிரகம் கேதுதான் கேது மாரி இங்க பரிகாரம் அப்படிங்கிறதே கிடையாது கேதுவுக்கு பரிகாரமே இல்லை அப்படிங்கிறத உண்மை அனுபவிச்சுதான் கழிச்சு போகணும் அப்ப அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே கொடுப்பார் ஞானத்தை கொடுப்பார் ஏன் வரல எதுக்கு வரல என்ன நமக்கு பிரச்சனைகள் போகுது அப்படிங்கிற எல்லா அறிவையும் கொடுப்பாரே தவிர அது அவர் அங்க இருக்கிற வரைக்கும் அதை கொடுத்துட்டே தான் தெரியாது அதற்கப்புறம் தான் நமக்கு ரிலீஃப் பண்ணுவார் அப்ப பதினாறாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு உண்டான அந்த ஒரு நன்மைகளோ பணவரவோ வளர்ச்சிகளோ பெயர்ப்புகளோ எல்லாமே பதினாறுக்கு மேல நீங்க கணக்கு வச்சுக்கலாம் அதே போல பாருங்க உங்களுக்கு சுக்ரன் சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணு பத்துக்குடையவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா ராசிக்குள்ள வர கேதுவோட சேர்றார் அப்ப மூணு மற்றும் பத்தாம் தேதிபதி பன்னெண்டு இருக்கும்போது தொழில் வரையங்கள் கொஞ்சம் முயற்சிகள் தடைப்பட்டு போறது தொழில் ரீதியான சந்திப்புகள் கொஞ்சம் இப்ப சரியில்லாம போறது அலைச்சல் பயணங்கள் தூக்கம் இல்லை இதெல்லாம் நிறைய விஷயங்கள் உண்டு அப்ப பதினாலாம் தேதி கூட ராசிக்குள்ளேயே வருது அப்ப பதினாலாம் தேதினா ராசிக்குள்ள வந்தாலும் அதற்குன்னான விஷயத்த சொல்லி கொடுக்கும் ஏன்னா கேது அங்க இருக்காரு இல்லையா அந்த ஞானத்தை கொடுத்துருவார் ஏன் தொழில் வரல வரல ஏன் உங்க மூணாம் இடம் அப்படிங்கிற தைரியம் விஜய் வீரிய ஸ்தானங்கள் கலைகள் இதெல்லாம் மூணாம் இடம் தான் அப்ப அதுல எல்லாம் இருக்கிற கலைகள் சார்ந்த விஷயத்துல இருக்கிறீங்கன்னா அப்ப ஏன் அதெல்லாம் நடக்கல அந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏன் வந்து முன்னேற்றங்கள் வரல அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இது கேது ஏற்படுத்தி கொடுத்துரும் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு அப்ப அதற்கப்புறம் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல இந்த உள்ள வரும் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது இருக்கு ஏதாவது உங்களுக்கு தொழில் ரீதியாக சந்திக்கணும் இப்படின்லாம் இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது பதினாலாம் தேதிக்கு மேல கொஞ்சம் பொறுமையை யோசிச்சு செய்யறது தொழில் ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அது கொஞ்ச நாள் தான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாசம் முடிவில்லையே ஒரு ஒரு மாத காலத்திலயே சுக்கரன் மறுபடியும் மீண்டும் இரண்டாம் வீட்டுக்கு வந்துடுறாரு அடுத்தது செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு இரண்டாம் இடத்துல அப்ப நாலுக்குடையரும் ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது ஓரளவுக்கு பண வரவு பொருளாதாரம் அப்பா சொத்துக்கள் கிடைப்பது வீடு சொத்துக்கள் கிடைப்பது கொஞ்சம் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது தாய் தந்திர ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது அவங்களுக்குள்ள சண்டை பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்ப அவரும் பதிமூணாம் தேதிக்கு மேல உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார் மூன்றாம் வீட்டுக்கு வந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகள் மூன்றுங்கிறது பெரிய ஒரு மறைவு ஸ்தானம் கிடையாது நன்மைகளே செய்யக்கூடிய ஒரு இடம் அதனால பயப்பட வேண்டியது இல்ல ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கடன் சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே பிரச்சனைகளை இருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு நிவர்த்திகள் கிடைக்கும் நம்ம தனிய சனி பயிற்சி குரு பயிற்சி ராஜ்வீதி பயிற்சி எல்லாமே கொடுத்துருக்கோம் இல்ல அப்படின்னா இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதத்துல வக்கரமாக இல்ல அப்படின்னா அது சார்ந்த விஷயத்துல அதாவது சனி ஆறு ஏழு குடையவர் கடன் நோய் வழக்கு திருமணம் சார்ந்தது பார்ட்னர் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டங்கள கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்றது இதெல்லாம் கவனமா இருந்துக்கோங்க பதினொன்னுல குரு இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு வழியில பணம் வரவு ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் பணமே எவ்வளவு தடையானாலும் கூட தேவைகளுக்கு கிடைப்பது இதெல்லாம் குரு கொடுத்துருவார் ஏன்னா அஷ்டமச்சேரி நடக்குது உங்களுக்கு கேது இருக்குது பணத்தடை பொருளாதார தடை நிம்மதி இல்ல இதெல்லாம் இருக்கும் ஏற்கனவே உங்க ஜாத்துல புதன் கேது சேர்க்கை இருக்குதுன்னா புதன் கேது ஒரு ஜாத்துல சேருது அப்படின்னா சாமி ஆடுறது குறி சொல்றது இந்த சித்த மருத்துவம் கொடுக்கறது கை மருந்துகள் கொடுக்கறது திருநீர் போட்டு விடுறது இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா இதெல்லாமே அவங்க குடும்பத்துல செஞ்சிருப்பாங்க அவங்களே செஞ்சுட்டு இருப்பாங்க அப்ப இது இப்ப சேரும் பொழுது உங்க ஜாதல இத காட்டும் அப்ப கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேல நல்ல பரம் வரவு பொருளாதார வரவு உண்டு தொழில் விஷயமாக இருந்தா மட்டும் பதினேழாம் தேதிக்கு முன்னாடி பேசிக்கோங்க அதற்கு மேல பேச வேண்டாம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மைகளும் ஓரளவுக்கு தீமைகளையும் இணைஞ்ச அதாவது எழுபது சதவீதம் நன்மைகளும் ஒரு முப்பது சதவீதம் ஓரளவுக்கு தீமைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பலனாகத்தான் இருக்கு பட் எந்த நேரத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கோம் அப்ப அதுபடி கொண்டு போறானா கொண்டு போனீங்கன்னா நூறு சதவீதம் நன்மைகளே கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த சிம்மத்துக்கு இந்த மாதம் நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு நாம் இப்ப பார்த்த பதிவுகள் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்க கிரகங்கள் ரீதியாக உங்க ஜாதகங்கள் ரீதியாக தசாபுத்திகள் ரீதியாக உங்களுடைய வழிபாடுகள் ரீதியாக கூட சிறிது மாறுபடலாம் அதே போல சர்வம் சேனல் நேயர்களுக்கு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்பளம் ஸ்ரீ சரணம்